நிலைக்கும் வகையிலே இந்தியாவிலே அனைத்து பள்ளிகளிலும் தமிழ்நாடு முழுவதும், அதற்கு முன்பு அரசு கார்பரேஷன் மட்டும் அந்த மதிய உணவு திட்டம் வந்திருக்கின்றது. பெருந்தலைவர் வந்த பிறகுதான் நமது தமிழ்நாட்டிலே வருமானம் இல்லை, அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாது, அரசாங்க கஜானாவில் பணம் இல்லை என்று கூறிய பொழுதும் துணிந்து மக்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும், கல்வி வளர வேண்டும் என்ற ஒரே நோக்கிலே அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். 60 வருடங்களுக்கு முன்பாகவே அந்த பெரிய சாதனை நிகழ்த்தி காட்டினார்கள். எனவே பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க அந்த மதிய உணவு தினத்தை அறிமுகப்படுத்த இருக்கிறார்கள். அந்த திட்டத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயரை வைக்க வேண்டும். அதே போன்று நமது தென்பகுதியிலே ராக்கெட் ஏவுதளத்தை அருமையாக இன்று பாரத பிரதமர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதற்கு இந்த கூட்டத்திலே குலசேகரப்பட்டினம் ராக்கெட் தளம் வந்ததற்காக பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பல நூற்றாண்டு, பல 50-60 வருட காலமாக நமது தென்பாண்டி மக்களின் கோரிக்கையாக இருந்தது. இந்த கடந்த 10 ஆண்டு காலில் நிறைவேற்றி தந்த பாரத பிரதமருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக ஒரு சிறப்பான ஒரு அனல் மின் நிலைய திட்டம் அங்கே இப்போ தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் அது செயல்பாட்டுக்கு வரும். இப்படி மேலும் பல பெரிய மத்திய அரசு நிறுவனங்கள், மாநில அரசு நிறுவனங்கள் தென்பகுதியிலே குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டங்களிலே தொழிற்சாலைகள் வந்தால்தான் அந்த பகுதியை செழிக்கும் என்ற நோக்கிலே மேலும் பல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்து கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் வருகின்ற நம்மை வருத்தத்துக்குரியது என்னன்னா, அண்ணாச்சி தனபால் அண்ணாச்சி பண்ணிட்டாங்க.